இதெல்லாம் choker type premium collections just one forty நைன்லேருந்தே start ஆகுது.
ம்.
ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்து நமக்கு ஃபைவ் நைன்டி நைன் வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் மேலே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இருக்கு நமக்கு ரீசெல்லர் குரூப் இருக்குது, கஸ்டமர் குரூப்புமே இருக்குது. நீங்கள் ஆட் ஆகிட்டிங்கன்னா டெய்லி நமக்கு up to date new trending மெசேஜஸ்லாம் வரும். உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காட்டி புக் பண்ணிக்கோங்க. மெசேஜ் இது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க சார்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஆ.
ட்ரெண்டிங்கில் போட்டிருக்கேன் இன்விசிபிள் மாடல்ஸு.
ஆ.
இது அப்படியே ஆக்சுவல் கோல்டு மாதிரியே இருக்கும்.
ஆ.
கோல்டு ட்ரெண்டிங் அப்படியே காப்பி ப்ராடக்ட் இது.
ம்.
இது த்ரீ ஃபார்ட்டி நைன், இது டூ ஃபார்ட்டி நைன், இதுவும் டூ ஃபார்ட்டி நைன், இது ஒன் நைன்டி நைன் சார், இது ஒன் எயிட்டி, இது ஒன் ஃபார்ட்டி நைன், இது ரெண்டு பீஸும் ஒன் ஃபிஃப்டி, இது ஒன் ஃபார்ட்டி நைன், இது ஒன் நைன்டி நைன் சார், இது ஒன் நைன்டி நைன், இது டூ டென்.
ம். ம். ஒன் ஃபிஃப்டி. ஆ. ம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா whatup group இருக்குங்க, ரீசேலர் குரூப் இருக்கு. அதில் நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அப்டேட்ல இருக்கு.
சார். அது மட்டும் இல்லாமல் நம்ம லோக்கலில் இருக்க சேலம் கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டலுக்கும் ஜுவல்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஃபுல்லா லைவா வந்து ம்.
இதெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்க சோக்கர்ஸு.
ம்.
இது ஒன்று போட்டாவே போதும், அவ்வளோ கிராண்ட் லுக் இருக்கும் சார். இது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ம்.
இது எல்லாமே ட்ரெண்டிங் செட் தாங்க சார், ஏடி ட்ரெண்டிங் செட்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷில் வருது. இப்போ மேக்ஸிமம் இது எல்லாமே இதை லைக் பண்ணுறாங்க, ஆன்டிக் கலெக்ஷன்ஸு.
ம். ம்.
லோக்கலில் இருக்க பீப்புள்ஸ் எனக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கலெக்ஷன் ஷேர் பண்ணுவேன். பியூட்டிஷியன்ஸும் என்னை contact பண்ணுங்கள்.
அடுத்து என்ன கலெக்ஷன் பார்க்கலாங்க?
அடுத்து பார்க்குறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது invisible chain sir.
Invisible chains.
ஆமாம், இதெல்லாம் இப்போ ஆஃபரில் இருக்குது.
ஆ. ஆ.
இது வந்து ரெண்டு செயின் ஒன் ஃபிஃப்டி, ரெண்டு செயினே ஒன் ஃபிஃப்டி தான் இது.
ஆ. ரெண்டு செயின் ஒன் ஃபிஃப்டி. ஆ.
zishaya bridal jewellery and return gifts.
நம்ம என்னென்னங்க பண்ணிட்டு இருக்கிறோம்?
நம்ம இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா ஜுவல்ஸுமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வெளியே கிடைக்கிறத விட நமக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம ரெண்டலுக்கு ஜுவல்ஸ்லாம் கொடுக்குறோம். வெளியே விட நம்ம மேக்ஸிமம் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது ரெண்டல்லாம். லேட்டஸ்ட்டாக இருக்க ஏடி பிரைடல் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும்.
எல்லா ஜுவல்ஸுமே வந்து நம்ம ரெண்டலும் பண்ணிட்டுக்கிறோம், ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ.
சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தீபாவளிக்கெல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க?
தீபாவளிக்கு ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்தே ப்ரீமியம் ஸ்டோன்ஸில் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு பாருங்க.
ஆ. வெறும் நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பத்தொன்பது ரூபா.
ஆ. ஆ.
இதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி நைன் தாங்க சார். இதில் எல்லா கலர்ஸ் இருக்குது, ஃபைவ் கலர்ஸ் வருது இப்போது.
ஆ. ஆ.
இது ஒன் செவன்ட்டி, இதெல்லாம் ஒன் செவன்ட்டி தான்.
ஒன் செவன்ட்டி. ஆ, இதெல்லாம் ஏதாவது வாரண்டி கேரண்டிலாம் இருக்குங்களா? இல்லை அதெல்லாம் இது இல்லைங்களா?
இதுக்கு வாரண்டி கேரண்டி கிடையாதுங்க சார்.
ஆ.
பட் இது அந்த அந்த அளவுக்கு சீக்கிரம் கலர் ஃபேட் ஆகாது. எல்லாமே ப்ரீமியம், நான் ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
ஒரு சிக்ஸ் மந்த்தாவது. ஆ.
சிக்ஸ் மந்த் வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஆ.
ப்ரீமியம் மேட் ஃபினிஷ் கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
ஆ. ஆ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே, நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
நமக்கு ரீசெல்லர் குரூப் இருக்குங்க சார்.
ஆ.
ரீசெல்லிங் பண்ணுறவங்களும் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ.
கஸ்டமர்ஸும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ.
சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட்ஸ் இருக்கு.
ஆ.
அந்த அப்டேட்ஸில் அவங்க பார்த்துட்டு நமக்கு சேட் பண்ணாங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடலாம்.
ஓ, ஹோல்சேலில் வேணும்னாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். வந்து ரெண்டலுக்கும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
ஆமாம், அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க சார்.
ஆ.
டெய்லி அப்டேட்ஸ் வரும். இது வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் தான். நம்ம குரூப்பில் டெய்லி அப்டேட்ஸ் வரும். அது அவங்க பார்த்து நமக்கு எது பிடிக்குதோ, நான் மேக்ஸிமம் இருபத்தி நாலு நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக ஆன்லைனில் தான் இருப்பேன், டென் ஓ கிளாக் வரைக்குமே.
ஓ ஓகே ஓகேங்க. இது இதெல்லாம் கொரியர் சார்ஜ் எல்லாம் எவ்வளோ தனிங்களா இல்லை?
அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க சார்.
ஆ ஆ
பெர் கேஜிக்கு தமிழ்நாடு ஃபிஃப்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும்.
ஆ எயிட்டி ருபீஸ் வரும்.
அதர் ஸ்டேட்டு எயிட்டி ருபீஸ் வரும்.
ஓகே ஓகே ஓகேங்க. அடுத்து என்ன கலெக்ஷன் பார்க்கலாம்?
அடுத்து மேட் கலெக்ஷன் இருக்குங்க சார்.
ஆ
அதுவும் லோ காஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதெல்லாம் நான் காட்டுறேங்க
welcome friends, உலகமே வியாபாரம்.
சார். இது பார்த்தீங்கன்னா இது இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க சார்.
ம் ஆ ஆ
இது நீங்கள் அதர் வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கம் வரும்.
ஆ
இது நம்மக்கிட்ட வெறும் டூ ஹண்ட்ரட் தாங்க சார். ஒன் நைன்டி நைன் தான்.
ஒன் நைன்டி நைன் தான்.
நைன்டி நைன் தான்.
ஆ
இந்த பெண்டன்மே இந்த ப்ரீமியம் குவாலிட்டி.
ஆ
இந்த பெண்டன் வித் இதுக்கு ஒரு இயரிங்ஸும் வருது.
ம் நியூ ட்ரெண்டிங்.
இதுவுமே ட்ரெண்டிங் தான். இதெல்லாம் ஆமாம், நம்மகிட்ட வெறும் ஒன் நைன்டி நைன் தான்.
ஆ ஒன் நைன்டி நைன் தான். ஆ
ஒன் நைன்டி நைன் தான். இது எல்லாமே நல்ல ட்ரெண்டிங்காக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
இதுவுமே பாருங்க, இந்த பிங்க் கலர் நிறைய மூவ் ஆயிட்டு இருக்கு.
ஆ ஆ இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஐட்டங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ஸ். ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஃபார்ட்டி நைன் தாங்க sir.
Three forty nine.
Three forty nine தான். இந்த டிசைன் நல்லா, இதுவும் ஃபாஸ்ட் மூவிங் தான்.
ஆ
எப்பயுமே ட்ரெண்டிங்கில் இருக்கு.
இதுவும் ஃபாஸ்ட் மூவ். ஆ ஆ
இதில் வந்து சிக்ஸ் கலர்ஸ் வருதுங்க சார்.
இதில் சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
இந்த கலர் வந்து வெரி டிமாண்ட், பர்பிள் கலர்.
ஆ ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான்.
இதுவும் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் தான். இது த்ரீ ஃபார்ட்டி நைன் தான்.
ஆ த்ரீ ஃபார்ட்டி நைன்.
நீங்கள் எங்கே வேணாலும் ரேட் செக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கிடைக்கிறது ஹோல்சேல் ரேட் தான்.
ம் ம் இது த்ரீ ஃபோர்.
இதுவும் த்ரீ ஃபார்ட்டி நைன் தான். இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்தப்பெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங் ஹோல்சேல் ப்ரைஸே இருந்தது.
ஆ
இப்போ தீபாவளிக்காக த்ரீ ஃபார்ட்டி நைன் தான்.
ஓகே ஓகே.
நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ம்
இது எல்லாமே பர்பிள் கலர் மேக்ஸிமம் எங்கேயும் கிடைக்காது.
ஆ
இதெல்லாம் நமக்கு இந்த கலர்ஸ்லாம் இங்கே கிடைக்குது பாருங்க.
ம் ம்
இதுவும் த்ரீ ஃபார்ட்டி நைன் தான். இது ஒன்லி டூ நைன்டி நைன் தான்.
Only two ninety nine.
two ninety Nine. இதுவும் ஸ்டார்டிங்கில் வர்றப்ப four ninety nine five ninety nine வரைக்கும் வந்தது.
ஆ
இப்போ நான் இப்போ கொஞ்சம் தீபாவளிக்கு கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது.
ஆ
இது பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி நைன். இது கேரளா பாலக் மாடல் சொல்லுவாங்க.
த்ரீ நைன்டி. ஆ
இது ஆல் டைம் ட்ரெண்டிங் தாங்க சார். இது ஃபர்ஸ்ட் க்ரீன் மட்டும்தான் வந்துட்டு இருந்தது.
ஆ
இப்போ இந்த பிங்க்கும் வந்துட்டு இருக்கு. இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங் சார்.
ஓகே.
நிறைய பண்ணியிருக்கேன் நானே. இதுவும் பாருங்க, பட்டர்ஃப்ளை மாடல். இது லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் மாடல் இது.
ம்
இதுவும் த்ரீ நைன்டி நைன் தான். இதுக்கு இயரிங்ஸ் வந்துடும். அப்படியே நேச்சுரலாக கோல்டு லுக்கே தரும். இது போட்டிங்கன்னா அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே.
இது க்ரீன் கலரு. இது மேக்ஸிமம் அந்த க்ரீன் கலர்ஸ் கிடைக்காது.
ம்
இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங் தான். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டால் அவ்வளோ எலிகண்டாக இருக்கும். எல்லாம் டைமண்ட் கட்டு கோல்டு ஃபினிஷ் வருங்க சார்.
ம் அடுத்து என்ன கலெக்ஷன் பார்க்கலாங்க?
அடுத்து பார்க்குறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது invisible chain sir.
Invisible chains.
ஆமாம், இதெல்லாம் இப்போ ஆஃபரில் இருக்குது.
ஆ ஆ
இது வந்து ரெண்டு செயின் ஒன் ஃபிஃப்டி, ரெண்டு செயினே ஒன் ஃபிஃப்டி தான் இது.
ஆ ரெண்டு செயின் ஒன் ஃபிஃப்டி. ஆ
இது பார்த்தீங்கன்னா one forty nine, one forty nine.
one forty nine. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்க வந்து லைக் பண்ணிக்கக்கூடிய இது.
Like பண்ணுற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குங்க சார்.
ஆ ஆ
இது வெறும் ஒன் எயிட்டி தாங்க சார், ஒரு ஒன் எயிட்டி.
இது வெறும் ஒன் எயிட்டி தான். ஆ
இது ஒன் நைன்டி நைன் சார். இது எல்லாமே ட்ரெண்டிங் டிசைன்ஸ் சார்.
ஒன் எயிட்டி.
எல்லாம் இன்விசிபிள் தான் இப்போ எல்லாருமே கேட்குறாங்க.
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அப்டேட் பண்றீங்க?
உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே தாங்க சார் இருக்குமா, அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆ full two forty nine.
இது two forty nine sir.
ஆ
இதுவுமே டூ ஃபார்ட்டி நைனுக்கு செம கிராண்டானதுங்க சார், நல்லா இருக்கும் இது.
ஆ ஆ இது ஃபுல் மூமெண்ட்டு.
இது நிறைய மூவ் ஆயிட்டு இருக்கு.
ஆ
ஆமாங்க சார். இது இப்போ புதுசுங்க சார், ஒரு ஒன் வீக் தான் ஆகுது. இதே கோல்டு பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க சார்.
ஒன் வீக்கு.
இது கோல்டில் வந்துட்டு இருக்க தனிஷ்கில்
இது சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் இந்த மாடல் நீங்கள் அமுச்சு விடுவீங்களா?
அனுப்பிச்சி விடலாங்க சார், அனுப்பிச்சி விடலாம்.
ஆ
இது த்ரீ ஃபார்ட்டி நைன் சார்,
ஆ வெறும் முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா.
ஒம்பது ரூபா.
ஆ ஆ
இது நல்ல ட்ரெண்டிங்கான மாடலுங்க சார். இதுவுமே ட்ரெண்டிங் தான்.
ம் ம் ஒன் ஃபார்ட்டி நைன் தான்.
இது இன்ஸ்டா ட்ரெண்டிங் சார். இது வெறும் ஒன் ஃபார்ட்டி நைன் தான், ஒன் ஃபார்ட்டி நைன்.
ஆ
இது வித் இயரிங்ஸோட வந்துடுது.
ஆ
இது one ninety nine, இது ஒன் நைன்டி நைன், இதுவும் ஒன் நைன்டி நைன் சார்.
one ninety nine. ஆ இது ஒன் நைன்டி நைன். ஆ
இது ஒன் நைன்டி நைன் தான். இது இப்போ புது மாடலுங்க சார்.
ம்
இது வெறும் டூ டென் தான், டூ டென்.
டூ டென். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. ப்ரைஸ் வேறையா இருக்கு. இது
ப்ரைஸ் எல்லாமே லோ காஸ்ட்லேருந்தே ஆரம்பிக்கிறோங்க சார்.
ஆ
எல்லாமே இதுவும் வெறும் டூ டென் தாங்க சார், வித் ஜிம்காஸோடங்க சார்.
இது டூ டென். ம்
இது நல்லா இருக்கும், நல்ல சோக்கர் டைப் இது நல்லா இருக்கும் இது.
உங்களுக்கு ம் உங்களுக்கு இது இமேஜ் வந்து கிளியராக வேணும்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விடுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கூட சென்ட் பண்ணுவாங்க. இதில் லைட்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் கிளியரன்ஸ் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து செல்லில் வந்து கிளியராக உங்களுக்கு தெரியும். அடுத்து சொல்லுங்க.
இது டூ ஃபார்ட்டி நைன் தாங்க சார். இது two ninety nine sir.
two Ninety nine.
இது பர்பிள் கலருங்க சார். இது அவ்வளோவா கிடைக்காது பர்பிள் கலர்.
ம்
இது நல்ல மூவிங்கில் இருக்குங்க சார்.
நல்லா மூவிங் இருக்கும்.
இது வித் இயரிங்ஸோட வருது சார்.
ம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்குங்க. நீங்கள் பல்காக வந்து ஹோல்சேல் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மி பண்ணுவாங்க. ஒரு பொட்டிக் ஷாப்பு, ஒரு டைலர் shop வச்சுருக்கிறீங்களா வந்து இந்த பிஸ்னஸை தொடங்கணும் அப்படின்னா ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஹோல்சேல் ரேட்லேயும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு வீடு தேடி வரும். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆன்லைனில் டெலிவரி பண்ணிக்கலாம். அடுத்து என்னங்க பார்க்கலாம்?
அடுத்து இது பார்த்தீங்களாங்கன்னா இது லோ காஸ்ட்ல நல்லா ப்ரீமியமாக இருக்க கலெக்ஷன். இது ஒன் நைன்டி நைன், இது ஒன் நைன்டி நைன்.
ம் ஆ
இதில் மூணு கலர்ஸ் வருது. இதுவும் ஒன் நைன்டி நைன் தான்.
ஆ two seventy five வித் இயரிங்கோட வந்துடுது.
இது two seventy five with இயரிங்ஸோட வருது, வித் இயரிங்ஸோட வருது. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்தது. இப்போ தீபாவளிக்கு எல்லாம் டிஸ்கவுண்ட்ல இருக்கு.
ஆ ம்
இது த்ரீ டென். இது போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சார், எலிகண்டாக.
ஆ
இது வந்து லாங் ஹாரமே ஃபோர் ஃபிஃப்டி தான், ஃபோர் ஃபிஃப்டி இந்த லாங் ஹாரம் வித் இயரிங்ஸ் நிறைய இருக்குங்க சார்.
வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஆ
அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போட்டாங்கன்னா நான் கலெக்ஷன்ஸ் அனுப்பிடுவேன்.
ஆ ம்
இது ஃபைவ் நைன்டி நைன். இது பேர்ல் செட்டு வித் ஜிம்கா, நல்லா பெரிய ஜிம்காஸோட வருது, நல்லாயிருக்கும்.
ஆ. ம்.
இது வந்து பீட்ஸ் மாலை, இது சிக்ஸ் ஃபிஃப்டி.
பீட்ஸ் மேம். ஆ.
இதுக்கு வித் இயரிங்ஸ் வருது.
With இயரிங்ஸ். ஆ.
இது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க சார்.
ஆ.
சூரியன் சந்திரனை இப்போ எல்லாம் லேட்டஸ்ட்டாக காலேஜ் பிள்ளைங்க கூட லைக் பண்ணுறாங்க. இது Two forty nine.
ம்.
இது வந்து நவரத்னா செட்டுங்க sir, with earrings, neck chain, ஒரு bracelet, full combo seven fifty free shipping Tamil Nadu.
ah. ம்.
இது இது three ninety nine sir.
ஆ. Three ninety nine.
Green beads வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு, த்ரீ Ninety nine.
ஆ. ம்.
இது ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். இது நல்ல கிராண்ட் லுக் இருக்கும் போட்டால்.
ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். ஆ. ஆ.
இது டூ நைன்டி நைன். இதுவும் Two ninety nine sir.
டூ நைன்டி நைன். ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க.
இந்த ஜி
ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. இது என்ன கலெக்ஷன்?
இந்த ஜிம்கா பார்த்தீங்கன்னா டூ நைன்டி நைன் தாங்க சார். வெறும் டூ நைன்டி nine தான்.
வெறும் டூ நைன்டி நைன். ஆ.
அதுக்கு நல்ல கிராண்டாக இருக்கும், ஆன்டிக் ஃபினிஷில் வந்தது.
ம்.
டூ நைன்டி நைன் தான். இதுவும் டூ நைன்டி நைன் தான்.
ம்.
இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்திருக்கு. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து ஒரு கலெக்ஷன் வேணும்னாலும் பிக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேலில் வாங்கணும்னா எவ்வளோக்கு மினிமம் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுத்தாவே போதுங்க சார்.
ஆ.
அவங்களுக்கு இன்ஸ்டாவில் எந்த ஃபோட்டோஸ் பார்த்துட்டு என்கிட்ட கேட்டாலும் நான் அவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட்க்கு நான் அதுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணால் போதும், ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னை contact பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அவங்களுக்கு நம்ம கைட் பண்ணி நம்ம பிஸ்னஸ் பண்ண வைக்கலாங்க சார்.
Okay okay. Minimum பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் அந்த தொழிலை நம்ம தொடங்கலாம்.
தொழில் நம்ம தொடங்கலாங்க சார்.
ம். ஓகே.
ஏன்னா எல்லா லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸுமே அவங்க அப் டு டேட் நம்மகிட்ட கிடைக்கும்.
ம்.
அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கலாம், என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அதை கற்றுக் கொடுத்து அவங்களும் சேல் பண்ண வைக்கலாங்க சார்.
நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்குங்க?
காலையில் டென் ஓ கிளாக்லேருந்து நைட்டு நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க சார்.
சண்டே இருக்கு இல்லைங்களா?
சண்டேவும் இருக்குங்க sir.
Okay okay. Welcome friends, உலகமே வியாபாரமயமா போயிட்டு இது இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு பாக்குறப்பயே உங்களுக்கு தெரியுங்க, பொட்டிக் ஷாப்பு அதே மாதிரி மளிகை கடை வச்சுக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ரூபாய் முதலீட்டுல அந்த தொழில் தொடங்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிட்ட கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாக்குறீங்க, எல்லாமே ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ரேட்ல இருந்துங்க ஸ்டார்டிங் இருக்கு?
ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்தே ப்ரீமியம் கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது.
ஆஹ் வெறும் ஒன் ஃபார்ட்டி நைன்ல இருந்து பிரீமியமான கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு ஆவலோட வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பீங்கன்னு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேடம் வணக்கங்க மேடம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் சார். ஆ நல்லா இருக்குங்க சார்.
நம்ம shop பேரு அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லிருங்க.
நம்ம shop பேர் Zishaya bridal jewellery and return gifts.
ம்.
Shop எங்கே இருக்குங்கன்னா அஸ்தம்பட்டியில் உழவர் சந்தைக்கு பக்கத்து கட்டிங், கலைவாணர் ஸ்ட்ரீட், பிஎஸ்ஏ காம்ப்ளெக்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
இவங்க shop எங்க லொக்கேட்டா இருக்குங்கன்னா சேலத்துல தான் இருக்கு. சேலத்துல நீங்க பஸ் ஸ்டாண்ட் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்தீங்கன்னா நேரா அஸ்தம்பட்டி வந்துருங்க. அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட லொகேஷன் வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணியிருக்கிறோம், அட்ரஸும் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரிங்க, இப்ப நான் இது வந்து பிசினஸ்ன்னு சொல்லிட்டீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் முதலீடுன்னு நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு முதலீடு பண்ணா எப்படி நம்ம அந்த தொழிலை தொடங்குறது?
சார் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா கலெக்ஷனோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது நீங்கள் அதில் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃபாஸ்ட் மூவிங்கோ அதுவுமே நமக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு போட்டிங்கன்னா இதில் கண்டிப்பாக பத்தாயிரம் ரூபாய் லாபம் எடுக்கலாங்க.
ம்.
இது எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர்லேருந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நம்ம லோ காஸ்ட்டில் கொடுக்க முடியும், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஒரு பீஸ் கூட ஃபஸ்ட்டு எனக்கு வாங்கி பார்த்துட்டு குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதை வீட்டில் இருந்து தொழில் சின்னதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் ஃபைவ் தௌசண்ட் ஃபஸ்ட்டு ஒரு டூ பீஸ் கூட ஆர்டர் போடுங்க, செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்சால் நேரில் விசிட் பண்ணுங்க. கடையை விசிட் பண்ணிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மேக்ஸிமம் நமக்கு இங்கே கிடைக்காது. எல்லாமே சென்னை, பெங்களூர் போனீங்கனாலும் இந்த ரேட்ல கிடைக்காது. நம்ம லோக்கல் பக்கத்துல நியர்பை கடையில எல்லாம் நீங்க கேட்டீங்கனாலும் கிடைச்சாலும் டபுள் ரேட்ல இருக்கும். இது நம்ம ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஹோல்சேலுங்கிறீங்க. நம்மளால ஹோல்சேலில் வாங்க முடியலன்னா வந்து இதில் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா எடுத்துக்கலாங்க சார். சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம்
ஆ ஆ ஆ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. இது நீங்கள் ஆர்டர் போட்டோம்னா எத்தனை நாள் நீங்கள் எங்கள் கைக்கு கிடைக்கும்?
சார். இன்னைக்கு ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஈவினிங்குள்ள நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா இன்னைக்கு டிஸ்பேச் ஆயிருங்க சார்.
ஆ
இல்ல கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அடுத்த நாள் டிஸ்பேச் ஆயிடும். உங்களுக்கு மேக்ஸிமம் டூ டேஸ்ல கிடைச்சிரும். நம்ம பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ரிங் பிளேட்டருங்க சார்.
ஆ
இது வந்து ஒன்லி தௌசண்ட் தாங்க சார். வெளியெல்லாம் ரொம்ப அதிகம், டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது ஒன்லி தௌசண்ட்ஸ்க்கே நம்ம பண்ணித்தரோம். இதுல நிறைய கஸ்டமைஸும் நம்ம பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே ஓகேங்க.
இதெல்லாம் ஹேம்பருங்க சார்.
ம்
இதெல்லாம் ரெடி டு யூஸ் ஹேம்பரே நம்ம கொடுத்துலாம். நம்ம எல்லாம் டெக்கரேட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் இப்போ எத்தனை பிளேட்ஸ் வேணும், எத்தனை ஹேம்பர் வேணும்னு சொன்னால் நம்ம டைரெக்டாக கொரியர் பண்ணிடலாங்க சார். இது மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்குவோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் அதில் திங்ஸ்லாம் வச்சு இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீ சீர் பிளேட்ஸும் நம்ம டெக்கரேட் பண்ணி தரோம் சார்.
ஓ, சீர் வரிசை பிளேட்டும்.
இது சீர் இதெல்லாம் சீர் சீர் பிளேட்ஸுங்க சார்.
ஆ
இதில் இன்னும் பெரிய சைஸஸும் இருக்குது.
ஆ
இது மாதிரி டெக்கரேட் பண்ணி வந்துடும் உங்களுக்கு.
ம்
இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்கலாங்க சார்.
ம்
இதில் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் உள்ளே போட்டு என்ன வேணுமோ அதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அந்த தாங்க சார் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்.
ம்
இதுவுமே ரெடி டு யூஸ் ஹேம்பர்ஸுங்க சார். இது ஏதாவது ஒரு பர்த்டே ஆனிவர்சரிக்கு ஏதாவது கிஃப்ட்ஸ் போட்டு நீங்கள் கிஃப்டாக கொடுத்துக்கலாம். இதுவுமே அந்த மாதிரி தான் சார், ரெடி டு யூஸ் இதெல்லாம்.
ம் ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் சின்னது பெருசு நிறைய இருக்குங்க.
இதுவுமே அதே தாங்க சார். நிறைய இருக்கு.
ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுறாங்கன்னா போதுங்க. ஃபுல்லாக அதனோட கலெக்ஷன்ஸ் வித் ரேட்டோட அனுப்பிச்சி விட்றாங்க.
ரேட்டோட அனுப்பிச்சிடலாம்.
நாம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒன்ஸ் ஒரு டைம் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. அடுத்து என்னங்க பார்க்கலாம்?
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபேன்சி ஐட்டமும் பண்றோம் சார்.
ஆ
இதெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்க கொரியன் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ்.
ஆ
இந்த ஃபுல் செட்டு இதுல பத்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்,
ஆ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வெறும் நூறுரூவா தாங்களா?
நூறு ரூபா தாங்க சார்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இது வந்து
இது எல்லாமே நூறுரூவா தான் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்துங்க.
இதுவும் நூறுரூபா தாங்க சார். இந்த மூணு பீஸ் நூறுரூபா.
ஆ மூணு பீஸ் நூறுரூவா. ஆ
இந்த ஃபர்ருங்க சார், இந்த ஃபர்ரு கிளிப்பு வெளியே இதுவே செவன்ட்டி எயிட்டி ருபீஸ் ஆகும் ஒன்று ஒரு பீசஸ்.
ஆ
இது மூணும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இது மூணு சேர்த்து ஹண்ட்ரட் தான். ஆ
ஆமாங்க சார். அதே மாதிரி இந்த காம்போவும் உங்களுக்கு கொரியன் கிளிப்ஸோட வந்துடும். இது எல்லாமே கொரியன் கிளிப்ஸ் தான். இதுவும் ஹண்ட்ரட் தான்.
ம்
இதுவும் ஹண்ட்ரட் தாங்க சார். இந்த பிரைஸ்லெட்ஸு, இது ஒரு செயின் வருது வித் பட்டர்ஃப்ளை பென்டென்ட்டோட வருது. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் சார். இந்த ஸ்டோன் வச்ச பிரைஸ்லெட். இந்த காம்போ ஒரு ஹண்ட்ரட் தாங்க சார்.
ஓகே ஓகே.
இந்த கிளிப்ஸுமே நல்ல ட்ரெண்டிங்கில் நல்ல ப்ரீமியம் லுக் இருக்குங்க சார்.
ம்
இந்த காம்போவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ எது தட்டு எடுத்தீங்கனாலும் பிக் எனி காம்போ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க. இதனோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து க்ளீனாக வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த காம்போ ஆஃபர் வாங்கி. ம்
ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்சி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் த்ரீ ருபீஸ் ஃபைவ் ருபீஸ்லேருந்து இயரிங்ஸ்லாம் இருக்குங்கண்ணா.
இயரிங்ஸ்லாம் வந்து த்ரீ மூணு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது.
ஒரு பேரே மூணு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது.
ஓகே ஓகேங்க. ஆ
இதெல்லாம் பாருங்க, லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே.
ஆ
இதெல்லாம் வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தான் இதெல்லாம்.
ம் ம் ஆ
இது வெறும் டென் ருபீஸ் தான். இது வெறும் செவன்ட்டி, இது ஒன் டுவெண்ட்டி, இது வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்கண்ணா.
ம் ம்
இது செவன்ட்டி ருபீஸ், இதுவும் செவன்ட்டி தான். இதில் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே நல்ல கிராண்ட் லுக் தரும் வித் இயர்ரிங்ஸோட வருது. இது வந்து ஒரு காப்பு, ஒரு செயின், ஒரு மோதிரம், ஒரு குட்டி இயரிங்ஸ் வருது. வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் அந்த காம்போ. இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். கொஞ்சம் ஸ்டோன் பெருசாக இருக்குது. இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதெல்லாம் டென் ருபீஸ் தான் இந்த மோதிரம் எல்லாமே. இது வெறும் ஃபிஃப்டி தான். இது டுவெண்ட்டி ஃபைவ், இது டுவெண்ட்டி ஃபைவ், இது பதினஞ்சு ரூபா, இது நூறுரூபா தான். அதே மாதிரி நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல செயின்ஸ் கலெக்ஷன் நிறைய இருக்குது. Short chains, rose gold collection எல்லாமே.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ரூபா மூணு ரூபாயில ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து நூறு நூற்றம்பது ரூபா வரைக்கும் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதனோட டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. லைவாக விசிட் பண்ணி இப்போ நினைக்கிறேன்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்து சேலம் வந்துட்டீங்கன்னா போதும். சேலம் வந்து அஸ்தம்பட்டி வந்துருங்க. அஸ்தமட்டிலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இவங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாக லைவாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் ஆன்லைன் டெலிவரி பண்ணுறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தால் பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. மேலே டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புறோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.